இன்னைக்கு அல்வா போல் நல்லா வழ வழன்னு டேஸ்டான சர்க்கரை பொங்கல் தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சர்க்கரை பொங்கல் செய்யறதுக்கு 10லேருந்து ஒரு 20 நிமிஷம் தான் ஆகும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். பாருங்கம்மா, அரிசி வந்து நல்லா 3 தண்ணி விட்டு கழுவிட்டோம். ஒரு கப்பு அரிசி சேர்த்துருக்கேன். அதுக்கு வந்து 3 கப்பு தண்ணி. 3 கப்பு தண்ணி சேர்த்தா தான் சர்க்கரை பொங்கல் வந்து நல்லா குழஞ்சி வரும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது வந்து ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கம்மா, நம்ம வந்து 3 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா குழைய வச்சுருக்கோம். அப்பப்போ எடுத்து எடுத்து இதை போல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த டைமில் வந்து பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3/4 கப்பு பால் எடுத்துருக்கேன். பால் வந்து திக்கு பால், தண்ணியாக சேர்க்காதீங்க, திக்காக சேர்த்துக்குங்க. பால் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. பால் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படியே ஒரு 2 நிமிஷம் கூட அப்படியே விடக்கூடாது, டக்குன்னு அடி பிடிக்கும். இந்த டைமில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கம்மா, நான் வந்து 1/4 கிலோ வெல்லம் எடுத்து நுறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து நல்லா கரையணுமா, வெல்லம் வாசனை வரக்கூடாது. பாருங்கம்மா, நல்லா கிளறி விடுங்க. வெல்லம் எல்லாம் கரைஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ இது ஒரு பக்கமாக நம்ம எடுத்து வச்சுட்டு தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு குட்டி கடாய் வச்சுக்கோங்க. ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா நெய் சூடாகட்டும். பாருங்கம்மா, நெய் சூடானதும் தேவையான அளவு முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா செவந்து வரட்டும். இந்த அளவுக்கு செவந்து வர டைமில் கூடவே திராட்சை தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இதை போல் நல்லா உப்பி வரணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம முந்திரி திராட்சை வந்து பொங்கலில் சேர்த்துடலாம். இப்போ முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்கம்மா. எவ்வளோ வழ வழ வழன்னு இருக்கு பாருங்க. அவ்வளோதாம்மா, ரொம்ப ஈஸியான நல்ல சுவையான சர்க்கரை பொங்கல் ரெடி.